Praise the Lord. இந்த ஆசீர்வாதமான காலை நேரத்துக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். நம்முடைய ஆண்டவர் தான் நம்முடைய நம்பிக்கையாக இருக்கிறார். அவர் நம்முடைய கன்மலையாக, நம்முடைய கோட்டையாக, நமக்கு உயர்ந்த அடைக்கலமாக அவர் இருக்கிறார். அவரை விசுவாசிப்போம், சார்ந்து கொள்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி சங்கீதங்களின் புத்தகம் நாற்பதாவது சங்கீதம் பதினாறாவது வசனம். உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. உம்முடைய ரட்சிப்பை விரும்புகிறவர்கள் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக. உம்மை தேடுகிறவர்கள் சந்தோஷப்படுவார்களாக, உம்மிலே மகிழ்வார்களாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், ரெண்டு கூட்டத்தாரை படிக்கிறோம். கர்த்தரை தேடுகிறவர்கள், கர்த்தருடைய ரட்சிப்பை விரும்புகிறவர்கள் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் ஆம் ஆண்டவர் சொல்வார்களாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய ரட்சிப்பை விரும்புகிற கூட்டத்தில் நாம் இருக்கிறோம். அதாவது கர்த்தராலே தான் என்னை காப்பாற்ற முடியும், கர்த்தராலே தான் என்னை விடுவிக்க முடியும், என் பாவத்திலிருந்து, என் சாபத்திலிருந்து, என்னுடைய பிரச்சனைகளிலிருந்து கர்த்தராலே தான் என்னை ரட்சிக்க முடியும் என்று கர்த்தருடைய ரட்சிப்பை நாம் விரும்புகிறபடினாலே எப்போது நாம் ஆண்டவரை ஆம் துதித்து கொண்டே இருக்க வேண்டும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்போதும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். ஒன்று நாளாகமம் பதினாறாவது ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், பத்தாவது வசனத்தில், அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள், கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை தேடுகிறவர்கள், தேவனை நோக்கி ஜெபிக்கிறவர்கள், தேவன் மேல் நம்பிக்கையாக இருக்கிறவர்கள், அவர்கள் இருதயம் மகிழ்வதாக. எப்போதும் நம்முடைய இருதயம் ஆண்டவரில் மகிழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். கர்த்தர் எனக்கு என்னென்ன காரியங்களை செய்து கொடுத்திருக்கிறார், கர்த்தர் என்னென்னபடி என்னை நடத்துகிறார், கர்த்தரே எனக்கு எல்லாவற்றிற்கும் எல்லாமாய் இருக்கிறார் என்று சொல்லி நம்முடைய இருதயம் மகிழட்டும். சங்கீதம் முப்பத்தி நான்கு ப பத்தாவது வசனத்தில் படிக்கிறோம், சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. ஆம், இந்த காலை வேளையிலே ஒரு நன்மையும் குறைபடாமல் இந்த நாள் முழுவதும் உங்களை பாதுகாத்துக் கொள்ள இந்த தேவன் வல்லவராயிருக்கிறார். விசுவாசியுங்கள், நன்மைகளை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். ஆம், கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஜெபிப்போம். அன்பின் தேவனே, இரக்கமுள்ள பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் கூட உம்முடைய பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையிலே ஒரு நன்மையும் குறைபடாமல் ஆண்டவருக்காக காணப்படட்டும். ஆண்டவரே, உம்முடைய ரட்சிப்புக்கு காத்திருக்கிற இவர்கள் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்போதும் உம்மை துதித்து ஸ்தோத்தரித்து கொண்டிருக்கட்டும். இவர்களை ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.